நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லாத்திரன் பேராலய அர்ப்பணிப்பு விழா நாளில் நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வேலூர் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக செங்கல்பட்டு மறைமாவட்ட குருவும் இந்திய ஆயர் பேரவையின் கமிஷன் ஃபார் ப்ரொக்ளமேஷனின் தேசிய செயலரும் போன்டிபிக்கல் மிஷன் ஆர்கனைசேஷன் இந்தியாவின் தேசிய இயக்குநராகவும் பணியாற்றி வருகின்ற அருட்பணியாளர் அம்புரோஸ் பிச்சைமுத்து அவர்களை நியமித்திருக்கிறார். நியமன ஆயர் அம்புரோஸ் அவர்கள் மே மாதம் மூன்றாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு செங்கல்பட்டு மறைமாவட்டத்தின் செய்யூர் பகுதியில் பிறந்தவர். சென்னை பூவிருந்தவல்லி திரு இருதய குருத்துவ கல்லூரியில் தனது மெய்யியல் மற்றும் இறையியல் படிப்பை முடித்து மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். மேலும் தத்துவ இயலில் முதுகலை படிப்பை லூவன் நகரில் உள்ள கத்தோலிக்க பல்கலைக்கழகத்திலும் தனது முனைவர் பட்டப்படிப்பை உரோமையில் உள்ள ஆஞ்சலிக்கம் பல்கலைக்கழகத்திலும் வெற்றிகரமாக நிறைவு செய்தார். சென்னை சாந்தோம் பேராலயம் மற்றும் பல்லாவரம் புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயங்களில் உதவி பங்கு தந்தையாகவும், செங்கல்பட்டு புனித வளனார் பேராலயம், ஒரகடம் திரு இருதய ஆலயம், படப்பை சகாய அன்னை ஆலயங்களில் பங்கு தந்தையாகவும், மறைமாவட்ட பள்ளிகளின் கண்காணிப்பாளராகவும், ஜீவன் ஜோதி ஐஏஎஸ் பயிற்சி மையத்தின் இயக்குநராகவும், சென்னை பூவிருந்தவல்லி திரு இருதய குருமடத்தின் உதவி அதிபராகவும், பதிவாளராகவும், நூலகராகவும், பேராசிரியராகவும், செங்கல்பட்டு மறைமாவட்டத்தின் மறைமாவட்ட முதன்மை குருவாக ஏழு ஆண்டுகளும் சிறப்புற பணியாற்றி இருக்கிறார் நமது நியமன ஆயர் அவர்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் போன்டிபிக்கல் மிஷன் ஆர்கனைசேஷன் இந்தியாவின் தேசிய இயக்குநராக மிகச் சிறப்பாக செயலாற்றி வருகிறார் நமது நியமன ஆயர். தொண்ணூத்தி ஏழு பங்குகளும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் இறை மக்களும் நூற்றி அறுபத்தி ஏழு மறைமாவட்ட குருக்களும் தொன்னூற்றி மூன்று துறவற சபை குருக்களும் எட்நூத்தி தொண்ணூறு பெண் துறவியரையும் கொண்ட வேலூர் மறைமாவட்டத்தின் புதிய நியமன ஆயர் அம்புரோஸ் அவர்களுக்கு எம் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.